Hello Thalapathy fans and Ajith fans, உங்களுக்கான ஒரு சூப்பரான நியூஸ் தான். அதாவது வெங்கட் பிரபு சார் வந்து விகடனில் ஒரு சில விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணியிருந்தார். அந்த ஒரு விஷயத்தில் இது ஒரு விஷயம். இது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது அஜித் சார் வந்து வெங்கட் பிரபு சார்கிட்ட வந்து சொன்ன ஒரு விஷயம் வந்து இது. அது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, இந்த ஒரு கோட் படம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து வெங்கட் பிரபு சாரை மீட் பண்ணி அஜித் அவர்கள் வந்து பேசியிருக்காரு. பேசினப்ப பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, இந்த மாதிரி விஜய் சாரோட கோட்டுன்னு ஒரு படம் வந்து பண்ண போகிறேன் அப்படின்னு வெங்கட் பிரபு சார் சொன்னதுக்கு அஜித் சார் என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, யோ சூப்பர்யா சூப்பரு, வேற லெவலில் பண்ணு, அது மட்டும் இல்லாமல் மங்காத்தாவை விட நூறு மடங்கு இருக்கணும் அப்படின்னு ஒரு விஷயத்தை வந்து வெங்கட் பிரபு சார்கிட்ட வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. விகடனில் வெங்கட் பிரபு சார் இன்டர்வியூ கொடுத்தப்ப இந்த ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணி இந்த மனசு யாருக்குங்க வரும் இந்த மாதிரி சொல்லியிருக்காரு. அதாவது கோட் படம் வந்து மங்காத்தாவோட நூறு மடங்கு இருக்கணும்யா, கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு படத்தை பண்ணு, செதற விடு அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து சூப்பராக பண்ணு, வாழ்த்துக்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து ஒரு அஜித் சார் வந்து சொல்லியிருக்காரு. இதை வந்து விகடனுக்கு இப்போ இன்டர்வியூவில் சொன்ன வெங்கட் பிரபு சார் வந்து நெகிழ்ச்சி அடைந்து பேசியிருக்காரு. இந்த மனசு யாருக்குங்க வரும், யாருக்குயா வரும், யாருக்கும் வராது. அது மட்டும் இல்லாமல் வெங்கட் பிரபு சார் வந்து கண்டிப்பாக அந் மங்காத்தாவோட நூறு மடங்கு பண்ணியிருக்கேன்னு நான் நினைக்கிறேன். பட் மக்கள் படம் பார்த்துட்டு நூறு மடங்கா இல்லை அதுக்கு மேலேயா என்ன அப்படின்னு அவங்க தான் வந்து பதில் சொல்லணும் அப்படின்னு வெங்கட் பிரபு சார் வந்து அந்த இன்டர்வியூவில் வந்து சொல்லியிருந்தார். இந்த மனசு தான் சார் கடவுள் அப்படின்ற மாதிரி தலை ஃபேன்ஸ் எல்லாமே தலையை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ALL iN OnE சேனலை எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you all.